ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. பேபி என்னை விட்டு போயிட்டோம் அப்படிங்கிற நஞ்சுக்கொடி வந்து கீழே இறங்கி. Hi guys, welcome back to our channel. நம்ம சேனலில் ஷார்ட்ஸு, விளாக்ஸுன்ட்டு என்டர்டைன்மெண்டான வீடியோஸும் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். என்னோடய ப்ரெக்னன்சி ரிலேட்டடான வீடியோஸும் நான் போஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச நான் ப்ரெக்னன்சியில் என்னெல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படிங்கிறது தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி வீடியோ பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தம்ப்நெயில் பார்த்துட்டு தான் வந்திருப்பீங்க என்ன வீடியோன்னு சொல்லிட்டு. Low lying placenta பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ Low lying placenta அப்படின்னா என்னென்னா, Placenta வந்து அதாவது நஞ்சுக்கொடி வந்து நல்லா அடியில் இருக்கிறத தான், நம்ம கர்ப்பப்பை கீழே இருக்கிறத தான் நம்ம வந்து Low lying placenta அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். Low lying placenta எனக்கு எப்படி இருக்குன்னு நான் எப்போது தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, இங்கே ஜிஹெச்சில் நான் காமிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து இங்கே பிளட்டு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தென்காசிக்கு எழுதி கொடுத்தாங்க. நான் தென்காசியில் போயிட்டு அங்கே ஸ்டே பண்ண சொல்லிட்டாங்க. அங்கே வந்து அட்மிட் பண்ண சொல்லிட்டாங்க. அங்கே அட்மிட் பண்ணி நான் கொஞ்சம் two two or three days இருந்தேன். அப்போம்போது பிளட்டு ஏற்றலை, ஏன்னா பிளட்டு இல்லை அப்படிங்கிறதுனால என்னை கொஞ்ச நாள் அங்கே ஒரு டூ டேஸ் அங்கே வெயிட் பண்ண வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் பிளட்டு கிடச்சிருச்சு. நம்ம பிளட்டு ஏற்றிட்டு இருக்கும்போது எனக்கு வந்து அந்த பிளட்டு வந்து ஒத்துக்கலை, ஒரு மாதிரி அலர்ஜி மாதிரி வந்துருச்சு. ஸோ எனக்கு அலர்ஜி மாதிரி வருதுன்னு சொல்லிட்டு டாக்டர்கிட்ட டாக்டர்கிட்ட வந்து நாங்கள் சொல்லும்போது அந்த அலர்ஜி வராமல் இருக்கிறதுக்கு ஒரு இன்ஜெக்ஷன் போட்டு விட்டாங்க. அதுக்கப்புறம் போட்ட கொஞ்ச நேரத்தில் வந்து எனக்கு ரெஸ்ட் ரூம் வந்துச்சுன்னு நான் போய் செக் பண்ணும்போது தான் எனக்கு வந்து ப்ளீடிங் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஐயோ ப்ளீடிங் ஆகுது, இந்த பிளட்டால் தான் எனக்கு ஏதோ ஆயிடுச்சு, என் பேபிக்கு வந்து பிளட்டால் ஏதோ ஆயிடுச்சோன்னு நினச்சிட்டு நான் வேகமாக போய் டாக்டர்கிட்ட சொன்னேன். டாக்டர் இப்படி ஆகுது, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது என்னை ஜிஹெச்சில் வந்து அவ்வளோவா கண்டுக்கவே இல்லை. உடனே நான் என்ன செஞ்சிட்டேன்னா அப்படியே கிளம்பி, ஊசிலாம் கையில் இருந்துச்சு, நான் அப்படியே கிளம்பி என்னோடய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், நான் எப்போதுமே ரெகுலராக செக்கப் போவேன் இல்லையா, அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டேன். அந்த ஹாஸ்பிட்டல் போயிட்டு இப்படி பிளட் ஏற்றினேன், எனக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பயம். அந்த பயத்தை வந்து நான் என்னென்னு சொல்லவே முடியாது. எனக்கு வந்து பேபி என்னை விட்டு போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சு. உடனே போய் அவங்கக்கிட்ட கேட்கும்போது அவங்க வந்து ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்தாங்க. உடனே சுபம் ஸ்கேனில் வந்து நாங்கள் ஸ்கேன் பார்த்தபோது வந்து ஒன்றுமே பேசலை. என்ன ஏதுன்னு கேட்கும்போது நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அத்தை ஒரு பக்கம் அழு அழுதுட்டுருக்காங்க ஹாஸ்பிட்டலில். நாங்கள் நானும் என் ஹஸ்பண்டும் இங்கே ஸ்கேன் எடுக்க வந்துட்டோம். எங்களால் என்ன ரிசல்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பயந்துகிட்டே இருக்கேன். அங்கே தான் என் ஃப்ரெண்டு ஒருத்தி, ஸ்கூல் டேஸில் படித்த என் ஃப்ரெண்டு ஒருத்தி ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தான். உடனே ரிப்போர்ட் வந்ததும் பயப்படாத ஒன்றும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் தான் எனக்கு மூச்சே வந்த மாதிரி இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அந்த ரிப்போர்ட் வாங்கிட்டு நான் போய் ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணும்போது பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா நம்ம ஸ்ட்ரெஸ் ஆகிறதே ஒரு இதாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பயப்பட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எப்படி போட்டிருப்பாங்க அப்படிங்கிறத நான் உங்ககிட்ட காமிக்கிறேன். அது எப்போன்னா பதினொன்று வீக்ஸு ஃபைவ் டேஸில் அந்த ஸ்கேன் எடுத்தாங்க. இந்த போட்டிருப்பாங்க, இதில் கீழே நல்லாவே போட்டிருப்பாங்க Placenta previa அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
இதில் தான் கொடுத்துருந்தாங்க. பேபின்னா இருக்காங்க. பேபி அந்த இந்த படத்தை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு உசுரே வந்த மாதிரி இருந்துச்சு. இதில் தான் கொடுத்துருக்காங்க Placenta ப்ரீவியான்னு சொல்லிட்டு. ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நம்ம தடுப்பூசி அட்டைலாம் போட்டிருப்போம் இல்லையா, அங்கேயும் நான் போய் காமிச்சேன். அங்கே போய் காமிச்சப்போ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வந்து நான் எப்படி சொல்லனே தெரில, என்னை ரொம்ப பயமுறுத்தி விட்டாங்க. பிள்ளைக்கு மூச்சு போகாது, அது அப்படி போகாது, இப்படி போகாது, இந்த Low lying placenta அப்படின்னா வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லேருந்து பார்க்க மாட்டாங்க டெலிவரியெலாம், நீ வந்து இங்கே தானே வந்தாகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் என்னை இது பண்ணாங்க. நான் அதெல்லாம் கேட்கவே இல்லை. ப்ரைவேட் நான் பார்க்குற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து எனக்கு ரொம்ப பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. அவங்க டாக்டர்ஸுமே ரொம்ப கேர் பண்ணிப்பாங்க நம்மளை. உடனே நான் அங்கே போய் நான் மறுபடியும் சொன்னேன், இப்படி பயமுறுத்துறாங்க டாக்டர், எனக்கு பயமாக இருக்குது, பேபிக்கு எதுவும் இதாகுமா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்கே என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்படி இப்படிலாம் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இந்த மாதிரி தான் நான் வந்து Low lying placenta எனக்கு இருக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சுது. இப்போ நான் அதை எப்படி மேலே கொண்டு போனேன் அப்படிங்கிறதையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட் ஒன் வந்து நம்ம கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட்டில் இருக்கிறது ரொம்பவே சேஃபு. அதுக்கப்புறம் வெயிட்டான எதையுமே நம்ம தூக்கக்கூடாது. ஒரு சின்ன ஒரு வெயிட்டு நம்ம தூக்குனா கூட அது வந்து நம்ம வந்து சர்வீஸ் பகுதிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்குற மாதிரி தான். அப்படிங்கும்போது லோ லைங் பிளசண்டாங்க வந்து நம்ம சர்வீஸ் பகுதி கிட்டே இருக்குது அப்படிங்கும்போது என்ன மாதிரினாலும் ஆகலாம். அதனால நம்ம வந்து ஸ்ட்ரெஸ் எதுக்குமே கொடுக்கக்கூடாது, சர்வீஸுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கவே கூடாது. அதுக்கப்புறம் வந்து எப்போதுமே தூங்கும்போது வந்து நீங்கள் காலுக்கு கீழே வந்து ரெண்டு தலாணி வச்சுட்டு தூங்குறது வந்து ரொம்பவே சேஃபு. நான் வந்து எப்போதுமே தூங்கும்போதும் காலுக்கு கீழே ரெண்டு தலகாணி வச்சு தான் தூங்குவேன். இது எல்லாமே என்னோடய ப்ரைவேட்டில் என் டாக்டர் சொன்னது தான். இதை நான் செஞ்சேன், ஆனால் எனக்கு வந்து மேலே போயிடுச்சு. இந்த மாதிரி விஷயத்தை தான் நான் செஞ்சேன். அதுக்கப்புறம் நான் லைட்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் நான் நடப்பேன். ஈவினிங் அஞ்சு நிமிஷம் மட்டும்தான் நடப்பேன், ரொம்பவும் நடக்கக்கூடாது. அஞ்சு நிமிஷம் நடப்பேன், கொஞ்சம் லைட்டாக உட்காருவேன், வைப்பேன். மற்றபடி வெயிட்டோ எந்த வேலையுமே வீடு கூட நான் கூட்டலை, ஏன்னா எனக்கு அவ்வளோ பயம். அதனால் கம்ப்ளீட் ரெஸ்ட்டுன்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால் நான் கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டு தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நல்ல ஃபுட்டு எடுத்துக்கோங்க, காய்கறிகள் அதெல்லாம் நல்லா சேர்த்துக்கோங்க. கீரை முக்கியமாக சேர்த்துக்கோங்க, கீரை வந்து ரொம்பவே நல்லது. கீரை சேர்த்துக்கோங்க. பனானா அதெல்லாம் நைட்டு சாப்பிட்டு படுங்க. பால் எப்போதுமே குடிங்க. இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் ஹெல்த்தி ஃபுட்டாக சாப்பிடுங்க. நான் இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணி தான் நான் வந்து Placenta மேலே கொண்டு போனேன். என்னோடய ஃபிஃப்த் மந்த் ஸ்கேன்லேயே Placenta வந்து மேலே வந் வந்துருச்சு. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது மேலேயே வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நான் காமிக்கிற ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் வந்து பயப்பட வேண்டாம், இது தன்னால் அந்த கர்ப்பப்பை வளர வளர அது மேலே வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னாங்க. அதே மாதிரி எனக்கு வந்து ஃபிஃப்த் மந்த்லேயே மேலே வந்துருச்சு. ஸோ நீங்கள் வந்து நஞ்சுக்கொடி கீழே இறங்கியிருக்கு அப்படின்னா நீங்கள் பயப்படவே வேணாம். நான் சொன்னதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணாலே போதும். தூங்கும்போது எப்போதுமே ரெண்டு தக தலகாணியை கீழே வச்சு தூங்குங்க, அதுவே போதும். அப்புறம் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான வேலையெல்லாம் பார்க்காம கம்ப்ளீட்டாக பெட் ரெஸ்ட் எடுங்க, அதுவே போதும். தன்னாப்பில் நஞ்சுக்கொடி வந்து மேலே வந்துடும். இது எல்லாமே ஒரு த்ரீ மந்த் ஃபோர் மந்த் ஒரு ஃபிஃப்த் மந்த்துக்குள்ளே இருக்கவங்களுக்கான ஒரு இதை தான் நான் சொன்னேன். செவன்த் மந்த்துக்கு மேலே அப்படிங்கும்போது அது வந்து நீங்கள் உங்கள் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்துட்டு நீங்கள் அதுபடி செய்யுங்க. எனக்கு வந்து நான் இப்படி தான் ப்ளசண்ட்டாக சரி பண்ணேன். இந்த இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தெரிஞ்ச விஷயத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். பாய்.